குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. பிரச்சனையின் வரவு. ஒரு சில தினங்களில் 60 வயதான ஜுவானியும் அவரது 20 வயதான மகன் அலெக்சாண்டரும் வந்தனர். லூயிஜியும் அசுந்தாவும் தயக்கத்துடனே அவர்களை வீட்டிற்குள் அனுமதித்தனர். அவர்கள் இருவரின் வேலைகளையும் கவனிக்கும் பொறுப்பு லூயிஜி குடும்பத்தில் விழுந்தது. ஜுவானியும் லூயிஜியும் கூட்டு தொழிலாளர்களானார்கள். லூயிஜி நோயிலிருந்து முழுமையாக விடுபடாத நிலையில் அறுவடைக்கு ஜுவானியையும் மகனையும் அனுமதித்தனர். மனமில்லாமல் ஜுவானி குடும்பத்துக்கு வீட்டில் இடம் கொடுக்க நேர்ந்தது. ஆகவே இவர்கள் வேறு வீடு பார்க்க அல்லது நோட்னோவுக்கு செல்ல தீர்மானித்தார்கள். அப்படி இருக்கும்போது ஜுவானி வந்தார். தன் கதையையும் மனைவி இறந்ததையும் சொல்லி அழுதார். ஒரு மகன்தான் தன்னோடு இருக்கிறான், மற்றவர்கள் திருமணமாகிவிட்டார்கள். நாங்கள் இருவரும் உங்களுக்கு உதவியாக இருப்போம். உங்கள் சகோதரர்களைப் போல் ஏற்று எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்றான். விளைச்சலின் ஒரு பங்கை மாசலேனிக்கு கொடுத்த பின் அடுத்த பகுதியை நாம் இருவரும் பாதி பாதி வீதம் எடுக்கலாம் என்றும் நாம் ஒன்றாக உழைத்து சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு இருக்கலாம் என்றும் கூறினான் ஜுவானி. வயதான ஜுவானி தான் யாரும் இல்லாமல் மனைவியின் மரணத்துக்கு பின் தனித்து வாழ்க்கை நடத்தி வருவதாக வருத்தத்தோடு கூறினார். உடனே இரக்கப்பட்ட அசுந்தா உணவும் உறைவிடமும் கொடுக்க ஒப்புக்கொண்டார். நல்ல உணவுப் பொருட்கள் சமைத்து பரிமாறினாள். பிள்ளைகளோடு அலெக்சாண்டர் விளையாடுவதும் அவர்களை மகிழ்விப்பதுமாக இருந்தான். வேலை முடித்த பின் ஆஞ்சலோவிற்கு பறவைகளை பிடிக்க கற்பித்தல் போன்ற பொழுதுபோக்கில் ஈடுபட்டான். கொராட்சி குடும்பம் மகிழ்ச்சியில் திரும்பி வந்தது போல் தோன்றியது. கடினமாக உழைத்ததால் அங்கு எந்த தவறான சிந்தைகளோ கருத்து மாற்றங்களோ இல்லாமல் இருந்தன. அதிக பொறுப்புகளை ஏற்று ஓய்வில்லாமல் உழைப்பவர்கள் போல்தான் புதியவர்கள் தோன்றினர். பகல் முழுவதும் கடினமாக உழைத்து களைப்போடு வருவார்கள். விவசாயத்தில் கிடைத்த பொருட்களை மாலையில் விற்பனை செய்வதில் நேரத்தை செலவழித்தனர்.
குளிர்காலம் வரவே மழை தொடர்ந்தது. இதனால் அனைவரும் வேலையின்றி வீட்டில் இருக்கும் நிலை ஏற்பட்டது. அப்போது ஜுவானி குடிப்பதில் காலம் கழித்தார். ஆகவே அவரது பழக்க வழக்கம் லூயிஜிக்கு கொடுமையாக, திருப்தி தராததாக, ஏதோ அதிகம் சுமந்தது போல் இருந்தது. குடிகார தந்தைக்கு பிறந்த அலெக்சாண்டர் தந்தையைப் போல் கெட்ட பழக்கத்திற்கு அடிமையானான். சிறு வயதிலேயே தாயை இழந்த இவனை சிறிது நாள் ஒன்று விட்ட அக்காக்களும் சில நாள் சித்தி என கவனிக்க, சொந்த தந்தை அவனை கவனிக்கவே இல்லை. கட்டுப்பாடில்லாமல் வளர்ந்த அவன் வாழ்க்கை தாறுமாறாக இருந்தது. இளைஞனாய் இருக்கும் போதே அவனை அடக்கி வளர், சிறுவனாய் இருக்கும் போதே அவனை அடித்து வளர், இல்லையேல் அவன் அடங்காதவனும் கீழ்ப்படியாதவனுமாக மாறுவான். அவனால் உனக்கு மன வருத்தமே உண்டாகும். தன் 12வது வயதில் கப்பலில் வேலை செய்ய தொடங்கியவன் கப்பலில் உள்ள நல்லவற்றையும் தீயவற்றையும் கற்றிருந்தான். 15ஆம் வயதில் அவன் தனிமையாக வாழ வேண்டி வந்தபோது அவனது குணம் மேலும் மோசமாக தொடங்கியது. கடவுள் பயமே அவனை விட்டு நீங்கிவிட்டது. மூன்றாம் தர புகைப்படங்களை பார்த்து கப்பலில் உள்ள நண்பர்களோடு அலைந்து திரிந்தவன் மீண்டும் பழைய நிலையில் விழுந்தான். அவன் தன்னோடு உள்ளவர்களோடு சண்டையிடவும் தனித்திருக்கவும் தொடங்கினான். எனவே எந்த நண்பர்களும் இல்லாத வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டான். நோட்னோ அல்லது கேம்போ மோர்டோவுக்கு திருப்பலிக்கு செல்லும் போது இவன் அவர்களோடு செல்லாமல் தனிமையாக சென்று அறிக்கை வாசிக்கும் இடத்தில் நிற்பான். வரும்போது பத்திரிகைகள் வாங்கி வருவான். இதையும் அசுந்தா பார்ப்பதுண்டு. வீட்டில் வந்தால் அறையை அடைத்துவிட்டு உள்ளேயே இருப்பான். வெளியில் வருவதே இல்லை. புதிய வரவுகளின் செயல்கள் மிக மோசமான நிலையில் வந்து கொண்டிருந்ததை லூயிஜி கவனித்தார். தானிய அறையிலிருந்து ஜுவானி பொருட்களை எடுத்து செல்வதையும் அதை விற்று மதுபானங்கள் வாங்கி வந்து குடிப்பதையும் கண்டார். லூயிஜிக்கும் ஜுவானிக்கும் சண்டைகள் வரவும் தொடங்கின. ஆனால் லூயிஜி குடும்ப சமாதானத்துக்காக எதுவும் சொல்லாமல் இருந்தார். இவர்களை தங்களோடு சேர்த்திருக்க கூடாது என அசுந்தாவிடம் கூறி வருந்தினான். தந்தைக்குரிய தன் கடமைகளை பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் செய்ய முடியாததை நினைத்து கலங்கினார். நாளுக்கு நாள் அவர் தளர்வுற்று கொண்டிருந்தார். இருந்தாலும் தன்னால் முடிந்தவரை வயலில் உழைத்துவிட்டு மாலையில் வீட்டில் வந்ததும் களைப்பால் அமர்வார். அசுந்தா அவரின் களைப்பையும் முகத்தோற்றத்தையும் கவனித்தாள். ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. காரணம், வேலை அப்படிப்பட்டதாகவும் குடும்ப சூழல் துன்பம் நிறைந்ததாகவும் இருந்தது.